வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான புறநானூறு என்ற புறநூலிலிருந்து எண்பதாவது பாடலை விளக்கத்தோட பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிற பாடல் சாத்தந்தையார் என்ற பெயர் கொண்ட புலவரால் பாடப்பட்ட பாடல். இந்த பாடலில் யாருடைய வீரத்தை பாடியிருக்கிறார் அப்படின்னு பார்க்குறப்போ, சோழன் போரவை கோப்பெருநற்கிள்ளி என்ற ஒரு சோழ மன்னனுடைய வீரத்தை பற்றி புலவர் சாத்தந்தையார் பாடியிருக்கிறார். இந்த பாட்டு யாருக்காக பாடப்பட்டது அப்படின்னு பார்க்குறப்போ, இந்த சோழன் போரவை கோப்பெருநற்கிள்ளியுடைய புகழை அவனுடைய அப்பா தித்தன் முன் சொல்வது போல இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டினுடைய திணை அப்படின்னு பார்க்குறப்போ தும்பை திணை. அதாவது பகைவரோட போர் செய்ய போகும்போது இந்த தும்பை பூவை சூடிட்டு போவாங்க. அதாவது ஆற்றலை நிரூபித்தல், வேற எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அதாவது ஒரு மண்ணாசையோ பொன்னாசையோ வேற எந்த ஆசையுமே இல்லை. தன்னுடைய வீரத்தை நிரூபிப்பதற்காக இந்த தும்பை பூவை சூடி போரிடுவாங்க. அப்படிப்பட்ட தும்பை திணை சார்ந்த பாடல் தான் இப்போ நாம் பார்க்க போகிற பாடல். இந்த பாடலினுடைய துறை அப்படின்னு பார்க்குறப்போ எருமை மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது படை வீரர்கள் புறமிதுகிட்டு ஓடுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட நிலையில கூட ஒரு ஒரு வீரன் அஞ்சாமல் எதிரி கூட நின்று போராடுறது. தன்னுடைய படையில் இருக்கக்கூடிய மற்ற வீரர்கள்லாம் பயந்துட்டு ஓடினாலும் கூட தான் தனி ஒருவனாக நின்று அந்த எதிர்ப்படையை முன்னாடி நின்று போராடக்கூடிய நிலையத்தான் எருமை மரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு துறை சார்ந்த பாடல். சரி, இப்போது பாட்டை பார்க்கலாம். நாம் பார்க்கக்கூடிய பாடல், இன்கடும் கள்ளின் ஆமூர் ஆங்கன் மைந்துடை மல்லன் மதவழி முறுக்கி ஒரு கால் மார்பு ஒதுங்கின்றே ஒரு கால் வருதார் தாங்கி பின் ஒதுங்கின்றே நல்கினும் நல்கான் ஆயினும் வெல் போர் போர் அரும் தித்தன் காண்கதில் அம்ம இருதலை ஒசிய எற்றி களம்புகு மல்லர் கடந்து அடுநிலையே அப்படிங்கிறதாக பாட்டு ஒரு எட்டு வரிகளில் அமைஞ்சிருக்கு. இப்போ பாட்டினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன் கடும் கல், கல் அப்படிங்கிறது குடிக்கிற கல். அதாவது இந்த பனை மரத்துலேருந்து தென்னை மரத்துலேருந்து கிடைக்கும் இல்லையா, அந்த கல் அப்படிங்கிற ஒரு வகையான அந்த போதையை தருகின்ற ஒரு பானம். அந்த கல் எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது இனிமையாகவும் இருக்குமா, புளிப்பாகவும் இருக்குமா. அப்படி எந்த ஊரில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆமூர் அப்படிங்கிற ஊரில் கிடைக்குமா. அப்படிப்பட்ட ஊரில் இன்கடும் கல்லின் ஆமூர் ஆங்கன், அதாவது இனிமையும் அந்த புளிப்பும் கொண்ட கல், அந்த கல் கிடைக்கிற ஊர் வந்து ஆமூர். அப்படிப்பட்ட அந்த ஆமூர் அப்படிங்கிற ஊரில் ஆங்கன் மைந்துடை மல்லன். மைந்துடை, மைந்து என்றால் வலிமைன்னு அர்த்தம். அந்த வலிமையுடைய ஒரு மல்லன் ஒருவன் இருந்தானான். மல்லன் அப்படின்னா அந்த போர் வலிமை மிக்கவன், அதாவது ஆற்றல் மிக்கவன், மிகுதியான உடல் பலம் மிக்கவன் அர்த்தம். அப்படிப்பட்ட மல்லனை ஒரு முறை நம்முடைய அந்த போரவை கோப்பெருநற்கிள்ளி என்ன பண்ணான் தெரியுமா? அந்த மல்லனுடைய மத வலி முறுக்கி, அவனுடைய மத வலி மிகுதியான அந்த வலிமையை தொலைச்சு என்ன பண்ணானா, ஒரு கால் மார்பு ஒதுங்கின்றே. அந்த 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 போரவை கோப்பெருநற்கிள்ளியுடைய ஒரு கால் அந்த மல்லனுடைய மார்புல வச்சு அழுத்துச்சான். அந்த மற்போர் புரியும் போது ஒரு கால் அந்த மல்லனுடைய மார்பில் வச்சு அழுத்துச்சு. மற்றொரு கால் என்ன பண்ணுச்சுன்னு சொல்றாங்க பாருங்களேன். ஒரு கால் வருதார் தாங்கி பின் ஒதுங்கன்றே. இன்னொரு கால் என்ன பண்ணுச்சு, அவன் வந்து நம்மளை அழிச்சிடக்கூடாது, அவனுடைய சூழ்ச்சியை அழிக்கணுங்கிறதோட பார்த்து முதுகு பக்கம் அழுத்துச்சான். அப்போ அந்த மல்லனுடைய மார்பிள ஒரு கால் அழுத்துது, அவனுடைய சூழ்ச்சியை அழிக்கணும்னு அவனுடைய முதுகு பக்கத்துல இன்னொரு காலை வச்சு அமுத்துது. இப்படி அமுத்துனது யாருடைய கால்கள் யாருடைய கால்கள்னு பார்க்குறப்போ இந்த போரவை கோப்பெருநற்கிள்ளியினுடைய கால்கள். அப்போ அவனோட ஆற்றல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருந்துச்சு பாருங்களேன். இருதலை ஒசிய எற்றி களம்புக மல்லர் கடந்து அடுநிலையே. இந்த யானை இருக்கும் இல்லையா, இந்த யானை வந்து இந்த மூங்கிலை வந்து முறிக்குமா, ரெண்டா முறிக்குமா. அந்த மாதிரி இந்த மல்லனுடைய ஆற்றலை, அந்த மல்லனுடைய ஆற்றலை சிதைப்பதற்காக இந்த போரவை கோப்பெருநற்கிள்ளி என்ன பண்ணுறான்னா, முதுகில் ஒரு காலையும் அவனுடைய மார்புல ஒரு காலையும் வச்சு அந்த மல்லனுடைய ஆற்றலை அளித்தார். அப்போது அந்த அந்த போரவை கோப்பெருநற்கிள்ளி வந்து இந்த இடத்துல யானை மாதிரி சொல்கிறாங்க, யானையோடு ஒப்பிட்டு பேசுகிறாங்க. அந்த மல்லனுடைய கையையும் அந்த மார்பு பகுதியிலையும் அந்த மார்பு பகுதியிலையும் அந்த முதுகு பகுதியிலையும் கால் வச்சு மிதுக்கி இழுக்கிறது இந்த யானை வந்து மூங்கில வச்சு மிதிக்கும் இல்லையா, அப்போ அதோடவும் ஒப்பிட்டு சொல்கிறாங்க. இப்படியாக அந்த களத்தில், அந்த போர்க்களத்தில் அந்த மல்லனை வென்று அவனை கொன்ற நிலையை யார் பார்க்கட்டும், நல்கினும் நல்கானாயினும் வெல்போர் போரரும் தித்தன் காண்கதில். தித்தன் அப்படிங்கிறது யார் அப்படின்னா இந்த போரவை கோப்பெருநற்கிள்ளியுடைய அப்பா. இப்போ அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனை, அப்பா வேற பக்கம் இருக்காரு, மகன் வேற பக்கம் இருக்காரு. அப்போ அந்த அப்பா அந்த அப்பாவாகிய அந்த தித்தன் வந்து விரும்பினாலும் சரி, நல்கினும் நல்கானாயினும், விரும்பினாலும் சரி அல்லது விரும்பாட்டியும் சரி, வந்து இந்த போரவை கோப்பெருநற்கிள்ளியினுடைய ஆற்றல் எப்படி, அவன் எப்படிப்பட்ட பலம் வாய்ந்தவன்னு வந்து பார்க்கட்டும் அப்படின்னு புலவர் சாத்தந்தையார் பாடக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சோழன் போரவை கோப்பெருநற்கிள்ளியுடைய போராற்றல் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் அந்த ஆமூர் மல்லனுடைய மார்பில் ஒரு காலை வச்சு மிதித்து அவனுடைய முதுகு பக்கத்தில் ஒரு காலை வச்சு மிதித்து அவனை கொல்றான். எப்படின்னா யானை வந்து மூங்கில உடைக்கிற மாதிரி அவனுடைய அந்த அந்த எதிரியினுடைய பலத்தை சிதைக்கிறான் அப்படிங்கிற செய்தி இதில் சொல்லப்பட்டு.